எல்ஜி கம்பெனிக்காரங்களே எங்களை கூப்பிட்டு கொடுத்துருக்காங்க. அதனால நிறைய டூப்ளிகேட் வந்து வெப் ஓஎஸ்ல வந்துருச்சு. WEB OS வாங்கும் போது கவனமா வாங்குங்க. டிவி வந்து ஆன் பண்ணும் போது அந்த கம்பெனியோட லோகோ வராட்டி டூப்ளிகேட். ஏன் அப்படின்னா 1 லட்சம் டிவி ரிஜெக்ஷன், நிறைய பெரிய பெரிய கம்பெனில ரிஜெக்ஷன் ஆகும். அந்த டிவி ஃபுல்லாவே இன்னைக்கு டெல்லியில சீப் ரேட்டுக்கு வந்துருச்சு. அவங்க யாருனாலையுமே அவங்க லோகோவை கொண்டு வரவே முடியாது. அந்த மாதிரி பண்ணி சீப் ரேட்டுக்கு கம்பெனிக்காரங்க வெளியில கொடுத்துட்டாங்க. இதை இவங்க எடுத்துட்டு வந்து 2 வருஷம் வாரண்டி, 5 வருஷம் வாரண்டிப்பாங்க. பட் I பிளஸும் எல்ஜி வெப் ஓஎஸும் இணைந்து இன்னைக்கு மதுரைய கலக்க போறோம். மக்களே, மதுரைய கலக்க போறோம். கம்பல்சரி உங்க வீட்டுல இருக்கிற பழைய எவ்வளவு பெரிய டிவி இருந்தாலும் சரி, ஓடாட்டியும் பரவாயில்ல, நேரா எங்களுடைய ஐ பிளஸ் ஷோரூமுக்கு கொண்டு வாங்க. எந்த டிவியா இருந்தாலும் நாங்க எடுத்துட்டு, நல்ல விலைக்கு எடுத்துட்டு புது டிவி நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம். மறந்துடாதீங்க. 10 வருஷம், 20 வருஷம் ஆன பழைய டிவிகள், ஓடாத டிவிகள் இருந்தால் கொண்டு வாங்க. ஐ பிளஸ் ஷோரூம் மதுரை, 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 மதுரை பழங்கானத்துல மெயின் ரோட்ல எங்களுடைய ஷோரூம் இருக்கு. எங்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நாங்க உங்களுக்கு பைபாக் எடுத்துட்டு வேற புது டிவி கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.
அப்படியே.